ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து 7:15 ஆகுது. நம்ம ஆடுங்கெல்லாம் வந்து ஒவ்வொருத்தவங்களாம் சண்டை போட்டுட்ருக்காங்க. இங்கே ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க. உடுக்கைக்கிட்ட சண்டை போடாத ஆளே கிடையாது. ஏன்னு தெரியல, என்ன மட்டும் அலை மேலே சண்டை போட்டுது. இப்போ தாலாட்டு பிடிச்சிட்டு நிற்கிது. இங்கே ரெண்டு பேர் பாருங்கள், ரொம்ப கொடூரமாக சண்டை போட்டுட்ருக்காங்க. அதில் ஒருத்தவங்க விலக்கி விலக்கி பார்க்குறாங்க. அங்கே பாருங்கள், என்ன பிரச்சனைன்னு தெரியல. காலை எழுந்திரிச்சா சண்டை தான் நடக்குது. மயிலுக்கு யாரும் சண்டை போட கிடைக்கல போல இருக்குது. கொட்டாயை பாருங்கள், கண்ணா அப்படின்ட்டு இருக்குது. நேற்று வந்து கூட்டவே இல்லை. காலையில் பனி இருக்கிற பார்த்தா அப்படி இருக்குது கொட்டாயை. கண்டிப்பாக வந்து இன்றைக்கி கூட்டி ஆகணும். உடுக்கம்மா விட்டுட்டு போம்மா, அதுக்கிட்ட வம்பு பண்ணாத, போ தாலாட்டு. அது வந்து குட்டி போடுற ஆடு, அதுக்கிட்ட போய் வம்பு இருக்குது பாருங்கள். அங்கே என்னடா பண்ணுறீங்க? படுத்துக்கிட்டே பால் குடிக்குதே. சண்டை அங்கே முத்திச்சு. இப்போ அங்கே பாருங்க சண்டையை. வேற ஒருத்தவங்க கூட ஜாயிண்ட் ஆயிடுச்சு சண்டை. இல்லை, நம்ம ஒரு குட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அவன் வந்து கத்திக்கிட்டு இருக்கான். யான்னு தெரியல, யார் கத்துறான்? தங்கம் நீனா கத்துன? இல்லையே, இங்கே வாடியே. இந்த இருக்கானா, அங்கே இருக்கானா சொல்கிறான் பாருங்க. பால்காரியே அவனுடைய தங்கம். பால் கறக்குமா? பால் கறந்து ரொம்ப நாள் ஆச்சு. வாங்க பால் கறக்கும். ஏம்மா இதோ வந்துட்டேன்டி, உன்னை பார்க்க தாண்டி வந்தேன். போதுமா பால் கறந்தாச்சா? பால் கறக்குமா? எப்போ குட்டி போடுவீங்க? பால் கறந்தா அப்படி மொழி போவோம் ஜம்முன்னு. கறக்கட்டும் கறக்கட்டுங்கிற மாதிரி. ஏன் அவன் கத்துறான்னு தெரியல. கழிய கிழிய இல்லை நேற்று வரைக்கும். அன்றைக்கி எப்படி இருக்காங்க அது தெரில. அவரடி ஏன் என் தங்கம் கத்துதே? ஏண்டி பட்டோ, ஏண்டி உடம்பு சரியில்லையா? என்ன செய்யுது? ஏன் கழியிறீங்களா? கழியிறீங்களா? உடம்பே ஒரு மாதிரி சிலுத்து போச்சுடா உனக்கு. கழியிறான் தான் போல இருக்கு. நேற்று வரைக்கும் கழிச்சல, இப்போ கழியிறாரு. வயிறு வலிக்குதா என்னன்னு தெரியல, கத்துது. இது வயிற்றுல பூச்சி இருந்தால் ஒரு மாதிரி ஆடுங்கள்லாம் அப்படியே அது பேர் என்ன சொல்லுவாங்க, குன்னுன மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம கீரி பூச்சி மருந்தும் போட்டு விட்டாச்சு. ஏன் அப்படியே இருக்குங்கிறது தெரியல. கழியுது, இப்போ தான் கழியுது. கொஞ்சம் நேரம் கழியட்டும், உள்ளார உள்ளதெல்லாம் வெளியில் வரட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கழிசல் மாத்திரை வந்து போட்டு விடுவோம். இப்போ விடிய காலையிலேருந்து கத்துறான் அவன். எந்திரிச்சு கீழே வாடி தங்கம், பார்க்கும் இருட்டில் ஒன்றும் தெரியல. வாங்கடி தங்கம், மடியாங்க வா, அம்மா கூட ஓடியா. ஏஞ்சோடியா ஏஞ்சோடியா. சரி பனி பெய்யுது, இங்கேயே படுத்துரு. பனி பெய்யுது, அம்மா கொஞ்ச நேரம் கழிச்சு கூட்டிகிட்டு போகிறேன். கழியிறான் தான் அவன்.
என்னடி தங்கம், என் அலாட்டு பெத்த தங்கமே, என்ன வேணும்? என்ன வேணும்? எல்லாம் இந்த பனியில் படுத்து படுத்து சளி பிடிக்குதுடா. மருந்து போடுறோம், அப்புறம் சரியாக போவோம், அப்புறம் திரும்பி சளி பிடிக்கவும், இப்படியே இருக்குது. தாலாட்டு தங்கம் ஏன் அங்கே படுத்துருக்கே தனியாக? ஆமாம், அம்மா சண்டை போட்டுட்ருக்காங்க அங்கே. இது வந்து வலுக்கட்டாயமாக சண்டை போட கூப்பிடுது வயிற்றுல புள்ளைய வச்சுக்கிட்டு. அங்கே வருங்க, அங்கே வருங்க. இங்கே பாரு, வயிற்றுல முட்டிடுவானோ வந்தாண்டவா. உன் கொம்பு மாரி கிடையாது அது ஒழுக்கலாம். மணி வந்து பார்த்திங்கன்னா 9:30 ஆகுது. இது வர வர ரொம்ப டல்லாகிட்டே இருக்குது. ஏந்திரிச்சு நிற்க வச்சா நிற்க முடியல. நேற்று சாயந்தரம் வந்து நான் வந்து மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகல, நேற்று காலையில் ஓட்டிகிட்டு போனேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தான். ஆடுங்கள்லாம் வந்துட்டு உடனே வீட்டுக்கு போணுச்சு. அப்போ கூட கத்திக்கிட்டே இருந்தான், ஏன்டா போகிறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு மேய்ஞ்சிக்கிட்டே இருந்தது. இதான் மேய்ஞ்சி கிஞ்சி முடிச்சுட்டு லாஸ்ட்டாகவே வந்துச்சு. நம்ம அலாட்டு குட்டி ஒன்று இறந்து போச்சு இல்லையா, கெடா குட்டி இறந்து போச்சுன்னு சொல்லியிருந்தேன் பாருங்க. அவனுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருந்துச்சோ அத்தனையுமே வந்து இவனுக்கு இருக்குது. ஆனால் அவனுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துச்சு. இவன் நேற்று சாயந்தரம் வரைக்கும் ஆரோக்கியமாக இருந்தவன் இன்றைக்கி காலையில் விடிய காலையில் ஒரு 5:30 மணிக்கு தான் வந்து கத்தவே ஆரம்பிச்சுது. அதுலேருந்து ஏந்திரிச்சு நிற்கவும் இல்லை, தூக்கி விட்டா அதெல்லாம் தள்ளாடி தள்ளாடிக்கிட்டு போய் எங்கேயாச்சும் அனவாக படுத்துக்கிட்டு இருந்துச்சு. வாயெல்லாம் பார்த்தீங்கன்னா நொற நொறையாக வருது. நம்ம அலாட்டுக்கும் அப்படி தான் இருந்துச்சு. மூக்கு வழியாக வந்து பார்த்திங்கன்னா சாணி இருக்கும் இல்லையா, சாணி சளி எல்லாமே வந்து மூக்கு வழியாக வருதுப்பா. என்ன காரணங்கிறது தெரியல. இதே சிம்டம்ஸ் தான் நம்ம அலாட்டோட குட்டிக்கும். இவனுக்கு என்னென்ன செஞ்சதோ அத்தனையும் அதுக்கு செஞ்சுது. ஆனால் 2-3 நாள் வரைக்கும் அது நல்லா இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று சாயந்தரம் வந்து நல்லா சுறுசுறுப்பாக மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த ஆடு விடிய காலையில் கத்த ஆரம்பிச்சுது. படுத்த படுக்கையாயிடுச்சு. வாயில் வந்து அதுக்கு எப்படி நொர நொறையாக வந்துச்சோ அதே மாதிரியே வருது. அதுக்கு மூக்கு வழியாக வந்த சாணி வருது இல்லையா, அதுவும் அப்படியே வருது. எது கொடுத்தாலும் திங்கவும் மாட்டேங்குது. நான் வந்து மூங்கி தழை கொடுத்தா ஒரு தம்பி வந்து கழிச்சல் வந்து நிற்குன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதோ போகிறான் பாருங்க. அவனுக்கு வந்து அதுமாரி தான் கழிஞ்சிக்கிட்டு இருந்தான். நம்ம வந்து மூங்கி தழை வந்து ஒரு கைப்பிடி அளவு பறித்து கொடுத்தோம், சாப்பிட்டுச்சு, சரியாக போயிடுச்சுப்பானா, சூப்பராக கேட்டுச்சு. அந்த தம்பிக்கு ரொம்ப நன்றி. அதேமாதிரி அலமேலோட பிள்ளையும் கழிஞ்சிக்கிட்டு இருக்கு. அவனுக்கு வந்து இன்றைக்கி வந்து கொடுத்து பார்க்கணும், நிற்கிதா என்னன்ட்டு இன்றைக்கி வந்து கொடுத்து பார்க்கணும். நம்ம வந்து தழை பறிச்சுட்டு வந்து வச்சுருக்குறோம், அதை வந்து இனிமேல் தான் கொடுக்கணும். நம்ம வயலுக்கு வந்து ஆட்டோ ஓட்டிகிட்டு போக போகிறோம். அவனால் வந்து கீழே இறங்கவே முடியல. அந்த குட்டி வந்து கீழே இறங்கவும் மாட்டேங்குது, நிற்கவும் மாட்டேங்குது, படுத்த படுக்கவே அப்படியே கத்திக்கிட்டே இருக்குது. என்ன ஆகும்னு தெரியல.
போடு போம்மா, கடுத்தாடி தங்கம். காளைக்குட்டியை வந்து கட்டி போட்டிருக்கோம், கத்துறாரு. ஓடி வாங்க, ஓடி வாங்க, வா வா. என்னமாடா அவுக்குறாங்க?
ஆடுலாம் வந்துச்சுனாலே அவுக்க முடியாது. கிட்டக்க இருக்கும்போதுனாலே அவுத்துடலாம். ஆடு போதுங்கிற இதில் வந்து இழுத்துக்கிட்டு நிற்கும் டைட்டாக. ஒடியாரான். பா பா இங்க வாங்கடியே. பா பா. ஒடியாம்மா மயிலே. ஏண்டி தங்கம்? ஏன்? வா வா வா, எல்லாம் போயிட்டானா, வாடா. தாலாட்டு வந்து படுக்கையை போட்டாச்சு அவங்க இடத்துல. உன் அம்மா என்னென்ன சேட்டை பண்ணுச்சோ அத்தனையும் பண்ணுற தாலாட்டு நீ நானா. இதில் ஏறி படுத்து கொஞ்சம் சர்க்கிள் விட்டு போனாதான் உங்களுக்கு வந்து செரிமானம் ஆகுது. எல்லாம் அந்தாண்ட மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே போவோம். இங்கே வந்து நின்னாதான் கொஞ்ச நேரம் சைலண்டாக மேய்ங்க. ஆள் தெரியணும் அதுங்களுக்கு, இல்லைன்னா பூந்தடிச்சு ஓடிடும். இங்கே வா, இங்கே வாங்க, இங்கே வாங்க. எல்லாம் அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
ஒரு மணி நேரம் மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நீ வந்தாவா வராட்டி போ அப்படின்ட்டு உடுக்க போயிட்டுருக்காங்க. பிரண்டை வந்து வயலில் இருந்துச்சு, கொஞ்சம் துளிராக இருந்துச்சு. நம்ம துவையல் அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பறிச்சுட்டு வந்திருக்கோம். இது வந்து அழகிக்கு வேணுமா, கொடுத்தாலும் திங்காதுங்க, இருந்தாலும் வேணுமா அதுக்கு.
தங்கம், தங்கப்பிள்ளை, தங்கம், என்னப்பா உடம்புலாம் விரைச்சி போச்சு.
இறந்து போயிடுச்சு. உடம்புலாம் டைட் ஆயிடுச்சு. அதாவது நம்ம போகிறப்பெல்லாம் வயலுக்கு ஆடு ஓட்டிகிட்டு போகிறப்பெல்லாம் கத்திக்கிட்டு இருந்துச்சு. போய் ஒரு 1.5 to 2 மணி நேரம் தான் இருக்கும். உடம்புலாம் டைட் ஆயிடுச்சு பாவம். ஆனால் அதால் எழுந்திரிச்சு நிற்க கூட முடியல. இவ்வளோ சீக்கிரம் வந்து எந்த ஒரு ஆட்டுக்குட்டிக்குமே இப்படி வந்து திடீர்னு ஒரு நல்லா அந்த ஆடு வந்து திடீர்னு இப்படி வந்து ஒரு கழிச்சலால் இறக்கும்னு நினச்சி கூட பார்க்க முடியல. வாயெல்லாம் நொர நொறையாக வந்திருக்கு பாருங்களேன்.
நான் வந்து 12:30க்கு ஒரு டைம் வந்து கொட்டாயில் வந்து பார்த்துட்டு போனேன். அடுத்தது 3:30க்கு வந்து ஒரு டைம் வந்து பார்த்துட்டு போனேன். அப்போல்லாம் படுத்து தான் இருந்துச்சு இது. நான் உடம்பு சரியில்லாத மாதிரிலாம் இல்லை. எனக்கு வந்து அதை உத்து கவனிக்கல. நான் காலையில் கத்தும்போது தான் கழிஞ்சிருக்கிறதே தெரிஞ்சுது. நம்ம வந்து அதாவது கேமராவுக்கு வந்து ஃப்ளாஷ் போட்டிருக்கோம், அதனால தான் கண்ணுலாம் வந்து நீல கலராக தெரியுது. ஏன்னா வெளிச்சம் பத்தலைங்கிறதுனால ஃப்ளாஷ் போட்டிருக்கோம். யாரும் என்னோட கண்ணு நீல கலராக இருக்குதுன்னு பயந்துடாதீங்க, அது வந்து லைட்டோட வெளிச்சம். இப்போ வந்து இதை புதைக்க போகிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, என்ன பண்ணுறதுனே தெரியல, அப்படி இருக்குது. அலாட்டோட பிள்ளையும் 4 4.5 மாதத்து குட்டி, இவனும் அப்படி தான். வெளியில் ஏதாச்சும் நோய் இருக்குதா என்னன்னு தெரியல. நம்மலாம் கழிச்சல் வந்தால் மாத்திரை போட்டால் உடனே நின்றுடும். இது என்னன்னே தெரியல. வாயால் வந்து நொர நொறையாக வருது, மூக்கால் வந்து சாணிலாம் வருது. என்ன நோய்ங்கிறதும் புரியல. டாக்டரை கூப்பிட்டாலும் டாக்டர்லாம் வந்து உடனே இங்கெல்லாம் வரமாட்டாங்கப்பா. நம்ம குட்டியே இருந்து ஆட்டுக்குட்டியெல்லாம் வந்து ஆடாக இருந்தாலும் குட்டியாக இருந்தாலும் நம்ம தூக்கிட்டு போனால் தான் உண்டு. நம்ம எமர்ஜென்சிக்கு வந்து மெடிக்கலில் போயிட்டு மருந்து, டானிக்கு, மாத்திரை இதுதான் வாங்கிட்டு வந்து வச்சுப்போம். அப்பப்போ வந்து கழிஞ்சதுன்னா மாத்திரையை போட்டு விட்ருவோம். ஒன்றும் சமாளிக்க முடியல. அதாவது சமாளிக்க முடியலங்கிறத விட ஆடுங்கள்லாம் ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா நமக்கும் வந்து ஒரு ஆர்வமாக இருக்கும். ஒவ்வொன்றா நமக்கு வந்து இப்படி ஆகிட்டுருக்குங்கும்போது என்னடாங்கிற மாதிரி போகுது. நிறைய பேர் வந்து இந்த சின்ன குட்டியில் தான் வந்து காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த மண் திங்காமல் அந்த ஒரு 25 நாள் வரைக்கும் வளர்க்குறது தான் ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த அதாவது குட்டிங்களோட இழப்பு இல்லாமல் வந்து காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நல்லா நான் சூப்பராக பண்ணிடுவேன். இதேமாரி இடையில வந்து வர்றது தான் தாங்கிக்க முடியல. நம்ம வந்து டிடிலாம் வந்து போட்டு தான் விட்டோம். ஆனால் 3 மாதம் வரைக்கும் தான் அது வந்து வேலை செய்யும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து டிடி இன்ஜெக்ஷன்லாம் போட்டு தான் விட்டோம். இதுங்களுக்கெல்லாம் வந்து பிபிஆர்லாம் போட முடியாது இல்லையா? அதாவது இப்போ போடலாம். அதாவது பிறந்த உடனே வந்து குட்டிங்களுக்கு வந்து பிபிஆர் ஊசி வந்து போட மாட்டாங்க. 3 மாதத்துக்கு மேலே உள்ள குட்டிக்கு தான் வந்து பிபிஆர் இன்ஜெக்ஷன்லாம் போடுவோம். ஆனால் பிறந்த உடனே ஒரு 3 நாளுக்குள்ளே வந்து நம்ம டிடி இன்ஜெக்ஷன் வந்து போட்டு விட்ருவோம். இப்போ வந்து 3 மாதம் 4 மாதம் தாண்டிடுச்சு. நம்ம வந்து பிபிஆர் இன்ஜெக்ஷன்லாம் போடலை. குட்டியை வந்து புதைக்க போனவங்க அங்கேயே நிற்கிறாங்க. ஏன்னா ஒரு நாய் ஒன்று நிற்கிது, அது பார்த்துடுச்சுன்னா என்ன தான் ஆழமாக தோண்டி வச்சாலும் நோண்டி எடுத்துருங்க. அது போட்டுங்கிறதுக்காக நிற்கிறாங்க.
இங்கே கள்ளக்குடி தின்னுக்கிட்டு இருக்கு இத்தனையும். அவங்களே பார்த்து பார்த்து கத்துறத பாருங்க. கோடா இங்கே வா, வருவாங்க வா, பா போடலாம் வா. வண்டி மேலே ஏறிட்டு தின்னாவது. இங்கே வா, நான் அடி பிச்சை எடுத்துருவேன்.
அலாட்டு வயிற்றுலாம் ஒன்றும் இல்லை.
மணி வந்து 2:30 ஆகுது. இப்போ தான் போய் வேப்பந்தழை வந்து வெட்டிட்டு வந்தாங்க. அதை போய் மல்பரி வயலில் கட்டி விட போகிறோம். இதுங்களை தாண்டி போய் அதை கட்டுறது பெரும்பாடுப்பா. எல்லாம் பிளி பிளி பிளின்னு மேலே ஏறும். நம்ம தாலாட்டுக்கு மட்டும் தெரியும், எப்படியும் கட்டிட்டு வந்து தான் கேட்டை திறந்து விடுவாங்க அப்படின்ட்டு. அது அமைதியாக படுத்துருக்கு பாருங்க. சின்ன குட்டியாக தான் ரொம்ப அட்டகாசம் பண்ணும், போகிறதுக்கே விடாது. முன்னாடி முன்னாடி போய் ஏறும், பின்னாடி உள்ள தழையை தாவி பிடிச்சி இழுக்கும்.
டேய் என்னென்ன வாங்க.
எடுத்துகிட்டு போகிறது அவ்வளோ கஷ்டம். அங்கே பாருங்கள், பின்னாடி எல்லாம் பிளி பிளி பிளின்னு போகிறத.
இல்லை பாயக்கூடாது, ஜம்ப் பண்ணுறாரு ஒருத்தர்.
நம்ம என்ன தாத்தாலும் கேட்காது.
இங்கே இங்கே வாங்கடா, இங்கே வாங்கடா, இங்கே வாங்கடா, இங்கே வாங்கடா, இங்கே வாங்கடா, இங்கே இங்கே போங்க, இங்கே போங்க, போங்க.
இங்கே தான் இப்படி போட்டுருமாண்ணா
இல்லை இல்லை போங்க போங்க.
போகிறோம்.
ஏய் கழியெடு கழியெடு கழியெடு. போங்க போங்க போங்க. ம் ஆமாடா.
ரொம்ப தூரம் வீராணம் ஏரிக்கிட்ட போய் வெட்டிட்டு வராங்க. இதை
கட்டிட்டு வந்து கூட்டிகிட்டு போவாங்கடி தங்கம். ஆ உங்களுக்கு தான், அந்த தங்கத்தோளுக்கு தான். போட்டு மிதிச்சிடுவீங்க, அதுக்காக தான். ஆ சரி சரி சரி. வச்சு மிதிச்சிடுவீங்கடா, மிதிச்சிடுவீங்க, அப்புறம் திங்க மாட்டீங்க. போங்க உள்ளார வாங்க. ஒரு 1/4 மணி நேரம் இருங்க, கட்டிட்டு வருவாங்க. கொஞ்சம் கள்ளக்குடியை தின்னே. சரி வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வாடா, வா வா. எவனாச்சும் இடுக்குல பூந்து போயிடாதீங்க, வாங்க. ஒன்று போணுச்சுன்னா அவ்வளோதான். படுக்கிறதுக்கு என்னன்னா குப்பை குழி மேலே படுத்துருக்குது பாரு. காலையில் ஒரு கட்டு கள்ளக்கொடி கொண்டாந்து போட்டாங்க. கோழி சீக்கிரமே சீச்சு வச்சுருக்கோம் பாருங்க. ம் ஏதாச்சும் பக்கெட் உள்ளார ஏதாச்சும் இருக்கா? போங்க. ஒழுங்காக போய் தடையை மட்டும் திங்கல, வளைச்சி வச்சு கட்டி வச்சு கிரிக்கணும். போங்க.
எல்லாத்துக்கும் லிவர் டானிக் வந்து போட்டு விடணும் இன்னைக்கு. பா பா, நடைய பற்றியா அண்ணன் என்ன நடக்கிற மாரி. இங்கே மேய்ஞ்சாலும் மேய்வோம், நாங்கள் போய் வேப்பந்தழையை திங்க மாட்டோம். இன்னும் சில பேருக்கு வரத்துக்கே பிடிக்கல. பா பா, என்னடி கேட்டு தானா ஆடுது? ஏன் மயிலு கேட்டு தானா ஆடுது? வாங்க வாங்க, இங்கே போடா, இங்கே போ. நம்ம உடுக்க தங்கம் வந்து இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கண்டிப்பாக குட்டி போட்டுருவோம். நடக்க முடியல, ஆள் வேறு டல்லாக இருக்கார், அந்த அளவுக்கு மேய்ச்சல் வேறு இல்லை இன்னைக்கு. உடுக்கம்மா எப்படியும் வெளிச்சத்திலே குட்டி போட்டுடி தங்கம். ஆ போங்க. நம்ம அலாட்டோட பிள்ளைய வந்து இங்கே தான் புதைச்சோம். அப்போ வந்து ஈரம் இருந்துச்சு, அதனால் இங்கேயே வெட்டி அப்படியே புதைச்சாச்சு இந்த இடத்துட்ட. அது என்ன ஒரு 10 நாள் இருக்குமா? ஆ, 10 நாள் இருக்கும். இப்போ வந்து நம்ம தாலாட்டோட பிள்ளை இறந்து போச்சு இன்றைக்கி. அது வந்து அங்கே தண்ணி ஒரு இடத்துலையே வந்து புதைச்சிட்டேன்ப்பா, ஈரம் இல்லை, அதனால் தண்ணி ஒரு இடம் ஈரமாக இருந்துச்சு, அங்கேயே புதைச்சாச்சுன்னாங்க. இங்கே வா, இறங்கு, போ போ. ஐயோ ஐயோ ஐயோ, நம்ம பால்காரியோட பிள்ளை அவங்க. தழையை போய் பார்க்கும் பார்த்தீங்களா? தழை வந்து அப்படியே இருக்குது. இதுங்கெல்லாம் என்னத்தை செய்யறது? இதை விட்டுட்டு வீட்டுக்கு ஓடியாந்தாச்சு. அங்கே இதை விட என்ன ஸ்பெஷலாக இருக்கும் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு வீட்டுக்கு ஓடியாந்தாச்சு பூந்து. நம்ம தாலாட்டு ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இங்கே தான் வந்து வெட்டி பார்த்துருக்காங்க. ஈரம் பத்தலை, அந்த அளவுக்கு ஆழமாக குழி வெட்ட முடியல. வேறு இடத்துல எங்கேயோ போய் புதைச்சிருக்காங்க.
எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம தாலாட்டு மட்டும் ஒத்த காலை நீட்டி போட்டு ஒய்யாரமாக படுத்துருக்காங்க. அதாவது மேடையில் படுத்துருக்க மாரி படுத்துருக்காங்க.
வெய்ய வந்து நல்லா பயங்கரமாக அடிக்குது. எல்லாத்துக்கும் வெய்ய தாங்க முடியல. நான் உட்காந்துருக்கிறது வந்து பால் கறியை பாருங்க. எல்லாம் சனியாக வேலை இருக்கா, வெய்ய தாங்க மாட்டேங்குது அதுகளுக்கு. ஏன்டி வெயிலில் முடியலையாடி பட்டோ? சரிடி தாங்க. அரிக்குதா? போதும், புழுதியை கிளப்பி விடாதம்மா, தும்மல் வருதும்மா. அங்கே போகாத, இங்கே வா. காட்டுக்கு எங்கே போகிற போ. கீழே கீழே முள்ளு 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 சொல் பேச்சு கேளு. இறங்குமா, கீழே இறங்குமா, கீழே இறங்குமா. அப்பம்மா அடம் பிடிக்கிறது வருங்க. கீழே இறங்கு. ஆ கீழே இறங்குடி. பார்த்து இறங்கு, பார்த்து இறங்கு, பார்த்து இறங்கு. இப்போ என்ன சேட்டை, இப்போ தானே வந்த, அதுக்காட்டி என்ன வெய்ய தாங்கல உனக்கு? ஆ இறங்கு இறங்கு. பால் கறக்கணுமா? ஆ சரி காட்டு. ஆ சிக்கு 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 பால் கறக்கணும் வாங்க வருங்க. போன வருஷம், அதாவது போன தடவை குட்டி போடும்போது என்னென்ன வேலைலாம் பார்த்ததோ இப்போ அதே வேலையை பார்க்குது. இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே குட்டி போட்டுருவான், பால் கறக்கணுமா. போன தடவை குட்டி போடும்போதும் இப்படி தான் நின்றுது. போதும் போங்க, நல்லா நிறையா கறந்தாச்சு. தங்கப்பிள்ளை அதெல்லாம் போகிறான பாரு, போ போய் மேய் போ. இறங்குடி. சரி நீ பாட்டுக்கு நில்லு. பந்தயத்தை பாருங்க. நான் எனக்கு என்னன்னு இங்கே உட்காந்துருக்கேன். அலமேல அலமேலே அவனை போனால் போட்டு இங்கே வா. பார்த்துட்டு போகிறத பற்றியா? போயிட்டு ரிட்டர்ன் வருவானுங்க. மயிலே நீ போவாத, இங்கே வா. வெட்டி வச்ச வேப்பந்தழை தூணுக்கு தூணு எனக்கு என்னன்னு காயுது. பாவம் பசியோட போய் முடியாமல் வெட்டிட்டு வந்தாங்க. ஆடு பட்டினி கிடக்குதேன்னு. நான்லாம் வரமாட்டேன், நீ போ. நானும் வரணுமா மயிலுக்கு? நானும் வரணுமா? வரலையா? அங்கேயே நின்றுட்டு கத்துது. இங்கே வாங்க. இப்போ என்ன அது கட்டி வீட்டில் இருக்குங்க. வா வாங்க. அலமேலுக்கு வச்சிருக்க கொழுப்பு இருக்கே.
மயில் தங்கம், இங்கே பாரு தங்கம், இப்படியும் அப்படியும் அலையக்கூடாது தங்கம். என்ன தங்கம் நீ சொன்ன பேச்சை கேட்க மாட்டேங்கிற? ம், ஆண்டி போட்டோ அவனை தான் லூசு பயிலோ. நீனுமா, நீ நல்ல பிள்ளையாச்சே, நானும் வரணுமா கூட, நீ ஏன் உட்காந்துருக்க, எல்லாம் வீட்டுக்கு போகிறானோ வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. போகாமல் திரும்பி வந்து கூப்பிடுது, அவங்களையுமே கூப்பிடும். ம், நல்லா அழகாக இப்படி தான்ப்பா மேய்தோ. அதுக்கப்புறம் பூந்தடிச்சு ஓடிடுது. ஏதாச்சும் ஒன்று போச்சுன்னா பூந்தடிச்சு ஓடிடுதுங்க பாருங்க. நல்லா மேய்தோலா. ம், போங்கடா. நட மட்டும் வேக வேகமாக இருக்கும். போகவும் மாட்டேங்குதோ மேயவும் மாட்டேங்குதோ, என்ன தான் நினச்சிட்டு இருக்கோன்னு தெரியல. இங்கே வா, இங்கே வா, கறி எடுத்தாதான்டா வேலைக்காகும். ஏ போ, இங்கே வா, கொம்பு மேலே ஏறு, மேலே ஏறு. இங்கே வா, இங்கே படுறா, இங்கே படுறா. உனக்கு மட்டும் என்னடா தண்ணி மேய்ச்ச? ஏ அமரா, நீ நெஞ்ச அழுத்தம் பிடிச்ச நீயாச்சே. பா, எங்கே பதுங்கி நிற்கிறத பாருங்க. போடா, கட்சி கூட விட மாட்டுது. வா தங்க பிள்ளை, வாடி தங்கம். என் தங்கம் பதுசாக சொன்னதான் கேட்கும். சரி போங்க, எல்லாம் விளையாட போங்க, வருவாங்க தானா. ஓட்டுனாலாம் வராது. உடுக்கம்மா போய் படுப்பா. உடுக்கைக்கு இடத்தையும் தள்ளி வச்சா தின்னுட்டு அது பாட்டுக்கு கம்முன்னு படுக்கும் ஒரு இடமா. உன் புள்ள தான் சொன்னதை எங்கே கேட்குது? சவுண்டு விட்ற. ஆ, இப்போ தான் வருது பாரு. ஆ, அவங்க பிள்ளைய கூப்பிட்றாங்களாம். அவ்வளோதான்.
நம்ம ரஞ்சித் தம்பி கேட்டிருந்தாங்க, அக்கா உடுக்க வந்து குட்டி போட்டுச்சான்னு கேட்டிருந்தாங்க. இது வரைக்கும் இன்னும் குட்டி போடலப்பா. ஆனால் ஆள் மட்டும் டல்லாகவே இருக்குது. எப்போ போடுங்கிறதும் தெரியல. ஆனால் குட்டி போடுற மாதிரியே தான் இருக்கான். பார்ப்போம். அவ்வளோதான்ப்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம். நிறையா வீடியோ இருக்குது, என்னால் எடிட் பண்ணி தான் கொடுக்க முடியல. பார்ப்போம்.